தேடி வரும் பொழுது இதுதான் கேட்டுன்னு வச்சுங்களேன். அந்த கேட்டு குறுக்கா ஒரு குறிப்பிட்ட உயரத்துல இந்த நெடுங்கழியை குறுக்க வச்சிருவாராம் மேய்ப்பர். எந்த ஆடுலாம் அந்த குறுக்க வச்ச கடையை ஜம்ப் பண்ணி போதோ அதுக்கு இந்த நாள் முழுவதும் எந்த ஆபத்தும் இல்லை, ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம். எந்த ஆடெல்லாம் ஜம்ப் பண்ண முடியாம அப்படி வளைஞ்சு போறதுக்கு, அப்படி பம்மி போறதுக்கு பார்க்குதோ அதுக்கு ஏதோ ஒரு ஆபத்து மேய்ப்பருடைய கண்களையும் தாண்டி நடந்திருக்கிறது என்று பொருள். ஆகவே அந்த ஆட்டுக்குட்டியை மேய்ப்பன் எடுத்து வைத்து மடியிலே தடவி பார்த்து அப்படி ஒவ்வொரு இடமா தடவை, எங்க தடவுனா அந்த ஆடு சத்தம் போடுதோ அங்கே அதற்கு பாதிப்பு. நம்ம ஆட்கள் முன்னாலாம் அந்த செம்மண் இது கட்டுவாங்க, ஞாபகம் இருக்குது இல்லையா? ஆட்டு ஆடுகளுக்கு ஆடுகளுக்கு வழி வந்தா அதுபோல அந்த மேய்ப்பன் இந்த நெ- இந்த நெடுங்கழியை கொண்டு மருத்துவம் செய்வார்.